ஸோ அதனால உங்களுக்கும் கொஞ்சம் எதுவும் தொந்தரவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, சிறப்பாக நல்ல நன்மைகளை பெறுவதற்காக நீங்கள் உங்களுக்காகவும் கொஞ்சம் யோசிக்கல. உங்கள் லட்சியத்தை நோக்கி நீங்கள் பயணிக்கக்கூடிய அந்த பயணத்துல சின்ன சின்ன தடைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் நீங்க அதை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாரம், அதாவது ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரையிலான தமிழ்ல மார்கழி இருபத்தி ஏழு முதல் தை மாதம் நான்காம் தேதி வரையிலான ஒரு வார கால ராசி பலன்களை நமது துலாம் ராசி அன்பர்களுக்காக மட்டும்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நமது சேனலை இதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது Thulam today rasi palan சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு நமது துலாம் ராசி வார பலன்களை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் கிரக நிலை மாற்றங்கள் எத்தனை இருக்குன்னு பார்க்கும்போது நான்கு விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி பகவானுடன் இணைந்து கொள்கிறாருங்க. இரண்டாவது மாற்றமாக ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை தை மாதம் முதல் நாள் அன்னைக்கு சூரிய பகவான் தனுசிலிருந்து மகரத்திற்கு நகர்கிறாருங்க. மூன்றாவது மாற்றமாக ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பதினாறாம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தை மாதம் இரண்டாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகுடன் இணைந்து கொள்கிறாருங்க. கடைசி மாற்றமாக நான்காவது மாற்றமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது தை மாதம் நாலாம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மீனத்திலிருந்து மேசத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய குருவுடன் இணைந்து கொள்கிறார். ஸோ இந்த மாதிரி நான்கு விதமான கிரகநிலை மாற்றங்கள் தான் இந்த வாரம் இருக்குங்க. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இந்த வாரம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தீவிர முயற்சியின் காரணமாக உங்களுக்கு திட்டமிட்டபடி பண வரவுகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நல்ல யோகமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைதுங்க. இப்பொழுது ரொம்ப முக்கியமான செயல்கள் எதுங்கிறத நீங்க நோட் பண்ணிட்டு அந்த மாதிரி காரியங்களை நீங்க அதிகமான கவனத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக சில பிரச்சனைகள் ஏற்படாமல் தவிர்க்க முடியும். விளையாட்டுகள், கேளிக்கைகள்ல இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய வாரமாக அமையுங்க. ரொம்ப நாளுக்காக உங்களுக்கு தடைபட்டிருந்த பண வரவுகள், பழைய பாக்கிகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு வசூலாகக்கூடிய நல்ல சூழ்நிலை ஏற்படுங்க. நீங்கள் என்ன முயற்சி செய்தாலும் நீங்கள் செய்கின்ற முயற்சிக்கேற்ப நல்ல பாராட்டுகள் உண்டு. ஆதரவு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுங்க. எதிர்பாராத வகையில சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்து தான் உங்களுக்கு வந்து நல்ல மகிழ்ச்சிகள் இருக்குங்க. அப்படின்னால மிகப்பெரிய சொத்து உங்களுக்கு எதுன்னு கேட்டால் உங்களோட உடல் ஆரோக்கியம் தான் சொல்லலாம். அந்த மாதிரி சிறப்பான ஒரு சொத்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை நீங்க புரிந்து கொண்டு செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். இந்த வாரம் நீங்க வாழ்க்கையில அதை நீங்க கண்டிப்பாக அந்த சொத்தை வந்து அழியாமல் பாதுகாக்க வேண்டும். ஆரோக்கியத்திற்கு முதலுரிமை கொடுத்து நீங்கள் வந்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்க வீட்டிலும் சரி அல்ல அலுவலக பணியாளர்கள் உத்தியோகத்திலும் சரி, நீங்கள் சிறப்பான ஆரோக்கியத்தை அடைவதற்கு நீங்கள் எந்த விதமான ப்ரெஷராக இருந்தாலும் மனசுல இருந்து அதை நீங்க நீக்கிவிட முயற்சிகளை மேற்கொள்ளணுங்க. இப்பொழுது வெளிப்படையாக பேசுங்க. நகைச்சுவை உணர்வோடு நீங்கள் கலந்து பேசி சிரிப்பதன் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியுங்க. ஆனா யாரையும் கேலி கிண்டல் பண்ணக்கூடாதுங்க. அதை மட்டும் தவிர்த்து விடுங்க. மற்றபடி உங்களுக்கு உங்களுடைய அந்த இயல்பான நகைச்சுவை உணர்வை நீங்கள் கைவிடாமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நீங்கள் போகிற இடமெல்லாம் வந்து நல்லா சிரிப்பாக கலகலப்பாக மாறிக்கொள்ள முடியுங்க. எனவே ஆனாலும் சில பேர் பார்த்தீங்கன்னா நான் நகைச்சுவையாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு எப்போ பாரு மற்றவங்களையே கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பாங்க, கேலி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதில் ஒரு சிரிப்பு மாதிரி அவங்களே வந்து காட்டிக்குவாங்க, அது ஒரு நகைச்சுவை மாதிரி அவங்களே பேசிக்குவாங்க. ஆனால் அதை மாதிரி இருக்கிறதெல்லாம் தவிர்க்கணுங்க. மற்றவங்களை கேலி கிண்டல் பண்ணுறது ஓரளவு தான் இருக்கணும், ரொம்ப அதிகமாக போகக்கூடாதுங்கிறது நீங்கள் மனசில் வச்சு செயல்பட வேண்டியது இந்த வாரம் ரொம்ப அவசியங்க. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாரம் வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் ஒருவேளை சுயதொழில் செய்றீங்க அப்படின்னா புதிய புதிய வாடிக்கையாளர்களுக்காக அவர்களுடைய அவசரம் கருதி நீங்கள் வந்து உங்கள் வேலையை வந்து சீக்கிரமாக விரைந்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாங்க. ஏன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரே நேரத்தில் அவசரப்படுத்துவாங்க. அதனால நீங்கள் ராப்பகலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாங்க. அதனால உங்களுக்கு ரெஸ்ட்டும் கொஞ்சம் குறையுங்க, ஆரோக்கியம் கொஞ்சம் பாதிக்கப்படலாம். இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காதுங்க. நீங்கள் உங்கள் பணிகளை திட்டமிட்டு செயலாற்றுங்கள். கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய நண்பர்களாக இருக்கிறவங்க நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல தனலாபத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குங்க. கலைஞர்களாக இருக்கிறீங்கன்னா கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சில பிரபலமான நிறுவனங்களிலிருந்து புதிய கான்ட்ராக்ட்ல நீங்கள் சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. வியாபார ரீதியாக நீங்கள் என்ன வேணால் முயற்சி பண்ணலாங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய நல்ல யோகமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைத்து தரும். அதனால மகிழ்ச்சியான ஒரு வாரமாக அமைதுங்க. எதிர்பாராத வகையில் சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. முதலீடு செய்வதற்கு இந்த வாரம் வழக்கத்தை விட நல்ல சிறப்பான ஒரு வாரமாக அமையுங்க. அதனால நீங்கள் எந்த விதமான தகாத சில முதலீடுகளை மட்டும் நீங்கள் தவிர்த்து விட்டு, அதாவது அபாயகரமான முதலீடுன்னு சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் நீங்கள் விலகி இருக்கணுங்க. மற்றபடி உங்களுக்கு நல்ல முதலீடுகள் மூலமாக நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தகுந்த ஆலோசனை செய்து முதலீடு செய்துங்க, லாபம் ஈட்டுங்கள். உங்களுக்கு நல்ல வாழ்க்கையில முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் சிறப்பாக செயல்படணும் அப்படின்னா நீங்க நேர்மறை எண்ணங்களோடு செயல்பட வேண்டும். எதிர்மறை எண்ணங்களிலிருந்து, நெகட்டிவ் தாட்ஸ்லேருந்து விலகி இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நெகட்டிவ் நெகட்டிவ் தாட்ஸ் வந்து உங்களை தவறான வழியில வந்து வழி நடத்தும். அதிலிருந்து உங்கள் லட்சியத்தை நோக்கி நீங்க போக முடியாமல் போகலாம். அதனால அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் தவிர்த்து விடுங்கள். நேர்மறை எண்ணங்களோடு செயல்படுங்க நண்பர்களே. உங்க வேலைகள் எதுவாக இருந்தாலும் எதிர்காலத்துல பிரச்சனை வராத மாதிரி நீங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை தரவை செக் பண்ணிட்டு நீங்க ஃபினிஷ் பண்றது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பானதாக மாறுங்க. அலுவலக பணியில் இருக்கிற உத்தியோகஸ்தர்களுக்கு இப்பொழுது பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுக்கு வெளியே வெளியில போயிட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்குது. சில பேருக்கு ப்ரொமோஷன் வித் டிரான்ஸ்ஃபர் கூட கிடைக்கலாம். ஆனால் எதிர்பார்த்த பண வரவுகள் வர்றதுனால அலுவலக பணம் மூலமாக உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படுங்க. எதிர்பார்த்த நல்ல நிதி உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எங்கேயாவது கடன் உதவி கேட்டு காத்துட்டு இருக்கீங்கன்னா அந்த மாதிரி கடன் உதவிகள்லாம் கரெக்டான நேரத்தில் வந்து உங்களுக்கு கை கொடுக்குங்க. இன்னும் மகிழ்ச்சியான ஒரு வாரம். இந்த சீருடை பணியாளர்கள் சொல்றாங்களே அவங்களாம் வந்து உங்க திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு வாரமாக அமைதுங்க. நல்ல ஒரு நிம்மதியான சூழல் தான் உங்க உத்தியோகத்தில் இருக்கிறது. எனவே அற்புதமான நிம்மதியான சூழலை நீங்கள் உத்தியோகஸ்தர்கள் அனுபவிக்க முடியும். எந்த ஒரு விஷயத்திலும் உணர்ச்சி வசப்படாமல் நீங்கள் பொறுமையோடு செயல்படுறது நல்லதுங்க. உங்களது காதல் வாழ்க்கை எப்படி அமையும்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு நிறைய நல்ல தருணங்கள் காதல் வாழ்க்கையில் இருக்கிறதுனால அற்புதமான காதல் உணர்வு பெருக்கெடுத்து ஓடுங்க. அதனால நல்ல ஒரு சிறந்த ஒரு லைஃப் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில இப்பொழுது கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். அதனால காதல் வாழ்க்கை உங்களுக்கு நிம்மதியை தரும். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சில மங்களகரமான பொருட்கள்லாம் வீடு தேடி வந்து வர வரக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை உங்களுக்கு இப்பொழுது குடும்பத்தில் இருக்கிறதுங்க. குடும்பத்துல தம்பதிகளோட நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் இப்பொழுது கிடைக்கும், நற்செய்திகள் கிடைக்குங்க. இந்த வாரம் குடும்பத்துல பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்குன்னா அதன் மூலமாக லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமையுங்க. உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு ஒத்துழைப்பு கரெக்டாக கரெக்டான சமயத்தில் கிடைக்குங்க. அதனால அந்த சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பாக அமைகிறது. இந்த தினம் பெரும்பாலும் நீங்க வந்து மற்றவங்களுடைய விருப்பத்துக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்து உங்க திட்ட பிளானை வந்து உருவாக்குவீங்க. அப்படி செய்யறது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தொந்தரவுகள் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நீங்க சிறப்பாக பிளான் பண்ணி ஒர்க் பண்ணும்போது உங்களுக்காகவும் கொஞ்சம் யோசிக்கிறது நல்லதுங்க. என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது அப்படின்றத உங்க குடும்ப உறுப்பினர்கள் வந்து தீர்மானிக்க கூடாது. நீங்க தான் டிசைட் பண்ணுங்கிறத மறந்துடாதீங்க. அப்போது உங்களை நீங்க ஹாப்பியா வச்சுக்க முடியும். கல்வி வாழ்க்கையில மாணவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது போட்டித் தேர்வுல நீங்க வெற்றி பெறணும்னு நினைச்சீங்கன்னா கடினமாக உழைக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. மறுபுறம் உயர்கல்விக்காக நல்ல ஒரு வேலைக்காக நீங்க வந்து கல்வி வந்து எந்த கல்வி செலக்ட் பண்றதுங்கிறத ஒரு தேடுதலாக வச்சிருக்கீங்க அப்படின்னா இப்பொழுது உங்களுடைய இயல்பான அறிவு காரணமாக சிறப்பான விருப்பங்களை நீங்க தேர்வு செய்ய முடியுங்க. அதனால உங்க யோசனைகளை மட்டும் நம்புங்க, மற்றவங்களை நம்பாதீங்க. நிறைய விஷயங்களை நீங்க விசாரிங்க. விசாரிச்சுட்டு உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை நீங்க செய்யறது நல்லதுங்க. அந்த மாதிரி நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய கேரியரை நீங்க தான் டிசைட் பண்ணக்கூடிய நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடினமாக உழையுங்கள். உங்களுக்கு எந்த விதமான போட்டித் தேர்வுகளும் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். இந்த வாரம் என்ன பரிகாரங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, டைம் கிடைக்கிறப்பெல்லாம் மகாலட்சுமி வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையான மகாலட்சுமிக்கு செந்தாமரை மலர் சூட்டி வழிபடுவது சிறப்புங்க. நன்றி நண்பர்களே, அனைவருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கலனாலும் ஏன் பிடிக்கலங்கிற விஷயத்தை எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்துங்க. அதை நாங்கள் திருத்திக்கிறோம். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இது வரைக்கும் நம்ம சேனலை நம்ம Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அதனால உங்களுக்கு புதிய வீடியோக்கள் டான் டான் மொபைலில் வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்குங்க. இது வரைக்கும் ஆதரவு தந்து கொண்டே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் புதிதாக ஆதரவு தரப்போகக்கூடிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இந்த வார rasi palangal எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு தெரியப்படுத்துங்க. நாளைய rasi palangal மற்றும் அடுத்த வார ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful week this week.